வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் ஆசிஸ் வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு பன்னிரு பாவகங்களில் சந்திரன் நிற்கும் பாவக பலன்கள். நேற்றைய பதிவில் சூரியன் நிற்கும் பாவக பலன் போட்டிருந்தோம். இன்னைக்கு சந்திரன் நிற்கும் பன்னிரு பாவகங்களில் சந்திரன் நிற்கும் பாவக பலன்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்த பதிவுகள் அரசு வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 நம்பர் கால் பண்ணுங்க. அட்மிஷன் போயிட்டு இருக்கு. 1 year diploma in astrology BSS. வாங்க, படித்து பயனடையுங்கள். இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். பன்னிரு பாவகங்களில் சந்திரன் நிற்கும் பாவக பலன்கள். லக்னத்தில் சந்திரன். லக்னத்தில் சந்திரன் நிற்கும் பொழுது நடுத்தர உயரம், கவர்ச்சிகரமான தோற்றம், நல்ல முக அமைப்பு உள்ளவர்கள், சகல கலைகளிலும் தேர்ச்சி ஏற்படும், குளிர்ச்சியான உடல்வாகு உள்ளவர்கள், நிலையற்ற மனம் உள்ளவர்கள், ஆசை அதிகம், சங்கீத ஞானம் உண்டு, ஓய்வை விரும்பும் மனநிலை உடையவர். 11, 29 வயதில் வியாதிகள் ஏற்படும், பயந்த சுவாபமும் உதவி செய்யும் மனமும் உடையவர்கள். இரண்டில் சந்திரன். அதிகாரம் உள்ளவர், காமம் மிகுந்தவர், பெண்களுடன் பேச பழக விருப்பம் உள்ளவர், இனிமையாக பேசுபவர், பேசியே சகல காரியங்களையும் சாதிப்பவர், பெண்களுக்கு வலிய சென்று உதவிகள் செய்பவர், கல்வி ஈடுபாடு தேர்ச்சி உண்டு. 18வது வயதில் யோகம், 27வது வயதில் சிரமம் ஏற்படும். வரும் முன் அறியும் தீர்க்க தரிசனம் உள்ளவர், அனைத்து வசதிகளும் இருந்தும் திருப்தி இல்லாத மனநிலை உடையவர், குடும்பப்பற்று குறைவு. மூன்றில் சந்திரன். எதிரிகளை வெல்வார், முயற்சி வெற்றி உண்டு, சாஸ்திர பிரயோகம் அறிந்தவர், ராஜபோக வாழ்க்கை உள்ளவர், சமூக அதிகாரம் மிக்கவர், வெளி வட்டார பழக்கம் மூலம் லாபம் அடைபவர், பிறர் விஷயங்களில் தலையிட்டு பிரச்சனை ஏற்படுத்துவார், சகோதர விருத்தி உண்டு, துணிவு சிக்கனம் உள்ளவர், தாயார் அன்பு குறைவுபடும், பிரயாண பிரியர், கலத்திரத்திற்கு அன்பானவர், பெண்களிடம் இனிமையாக பழகுபவர், கல்வியில் தேர்ச்சியில் உண்டு. நான்கில் சந்திரன் இருந்தால் பலரையும் ஆதரிப்பவர், உயர்தரமான வாகன வசதி ஏற்படும், தாய் வழியில் நன்மைகள் பல அடைவார், அதிக அரசு நன்மை உண்டு, நல்ல நண்பர்கள் துணை உண்டு, நல்ல குணம் உடையவர், அனைவராலும் பாராட்ட பெறுபவர், பூர்வீக சொத்து ஏற்படும், விவசாயம் சிறப்புற அமையும். 27வது வயதில் யோகம் உண்டு. ஐந்தில் சந்திரன். தெய்வங்களை வழிபட்டு அதன் மூலம் சித்தி அடைபவர், மனைவியின் கோபத்துக்கு ஆளாவர், லாட்டரி போட்டி பந்தயம் வெற்றி உண்டு, நல்ல குணம் உள்ளவர், பலம் மிக்கவர், சிற்றின்ப பிரியர், பெரிய பதவிகளை பெறுபவர், பெண் சந்ததி விருத்தி உண்டு, திடீர் யோகங்கள் உண்டு. ஆறில் சந்திரன். கடன் தொல்லை நிறைய உண்டு, அரசு பயம், எதிரிகள் பயம், சஞ்சலம் உண்டு, கற்பனா சக்தி மிகுந்தவர், எதிரிகள் அதிகம், வாகன வசதி சேரும், குற்றம் புரிய அஞ்ச மாட்டார், சகோதர சுகம் கெடும், நீரினால் கண்டம் அல்லது நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படும். 57வது வயதில் பதவி ஆபத்து, உயிர்கண்டம் ஏற்படும். சாப்பாட்டு பிரியர், ஆனால் உடல் மெலிந்து இருக்கும், கவலை, மனோவியாதி, வயிற்றுக்கோளாறு ஏற்படும், பிறர் விவகாரங்களில் ஈடுபடுவார், பெண்களால் ஏமாற்றப்படுவார், சந்தேகமான நடத்தை உடையவர். ஏழில் சந்திரன்.
அறுசுவை உணவு பிரியர். நல்ல குணம் பொருந்திய மனைவி அமைய பெறுவார். தாம்பத்திய வாழ்வில் குறைகள் இருக்காது. நல்ல குடும்பம் வாய்க்கும். உறவினரை ஆதரிப்பார். சரஸ்வதி தேவியின் அருள் பூரணமாக உண்டு. 15வது வயதில் தாயாருக்கு தோஷம் ஏற்படும். சிக்கனம் மிக்கவர். விரும்பியபடி திருமணம் நடக்கும். பெண்களை வசியப்படுத்துபவர். இரு தார யோகம் உண்டு. 8இல் சந்திரன். ஜலகண்டம் ஏற்படும். இளம் வயதில் கஷ்டங்கள் ஏற்படும். அலைச்சல்கள் அதிகம். மனைவி சொத்துக்கள் கிடைக்கும். பெண்கள் உறவினர் பகை ஏற்படும். சகலகலா வித்தகர். கண் நோய்கள் ஏற்படும். மெலிந்த தேகம் உடையவர். நிலையற்ற மனம் உடையவர். தாயாருடன் விரோதம் ஏற்படும். கடன் இருக்கும். வயிறு, கை, கால் வீக்கம், ஆஸ்துமா, இரத்த சோகை, சிறுநீர் கோளாறு போன்றவை கடைசி காலத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். தெய்வ நம்பிக்கை உண்டு. செலவாளி. 9இல் சந்திரன். உயர்ந்த ஆடை அணிகலன்கள் அணிபவர். சிற்றின்ப பிரியர். நல்ல ஆரோக்கியம் உடையவர். வெளிநாட்டு யோகம் உண்டு. நல்ல குணமுடையவர். ஜாதகரின் தந்தைக்கு நீண்ட ஆயுள் யோகம் உண்டு. கற்பனை வளம் உள்ளவர். கோபம் இல்லாதவர். தர்ம காரியங்கள் செய்பவர். பக்தி மிக்கவர். 10இல் சந்திரன். நகைச்சுவை பிரியர். திரவப்பொருள் மூலம் ஆதாயம் பெறுபவர். சகல கலைகளிலும் சிறந்து விளங்குபவர். வாக்கு வன்மை உண்டு. நீச இனத்தார் பகை ஏற்படும். 43வது வயதில் லாபம் அமோகமாக இருக்கும். பிறருக்கு உதவி செய்யும் குணம் உள்ளவர். பண வசதி செல்வாக்கு மிக்கவர். ஆடம்பர பிரியர். கடல் சார்ந்த பொருட்கள், வாசனை திரவியங்கள் வியாபாரம் மூலம் லாபம் கிடைக்கும். வாகன வசதி உண்டு. 11இல் சந்திரன். நாடக பயிற்சி ஈடுபாடு அதிகமுடையவர். கல்வி கலைகளில் தேர்ச்சி பெறுபவர். பணம் வசதி உண்டு. பிறருக்கு உதவி செய்யும் மனப்பான்மை உடையவர். புதையல் எடுக்கும் யோகம் உண்டு. 20வது வயதில் அரசு பதவியும் பாராட்டும் கிடைக்கும். விவசாயம் நல்ல பலன் தரும். போட்டி பந்தயம், லாட்டரி நல்ல லாபம் கிடைக்கும். பெண்களிடம் பிரியமாக பழகுவார். ஆயுள் பலம் மிக்கவர். நண்பர்கள் பதவி உண்டு, உதவி உண்டு. 12இல் சந்திரன். சிறு வயதில் சில முறை தண்ணீர் கண்டம் உண்டு. கூச்சம் இல்லாதவர். முன் கோபம் மிக்கவர். கவலைகள் உண்டு. 3வது வயதில் நோய்கள் உண்டு. உறவினர் தொல்லை, அவமதிப்பு ஏற்படும். சரியான வேளைக்கு உணவு உண்ணும் வழக்கம் இல்லாதவர். கண் நோய்கள் ஏற்படும். வாக்கு தவறுபவர். வீடு, உடல் நலம், உறவினர் வழியில் விரயம் உள்ளவர். இந்த 12 பாவகங்களில் சந்திர பகவான் இருக்கும் ஒவ்வொரு பாவக பலன்கள், இது பொது பலன்கள் தான். நேற்று சூரியனுடைய இது போட்டப்பே ஒருத்தர் வந்து கமெண்ட்ல கொடுத்திருந்தாரு, எனக்கு உச்சமாக தான் இருக்கு, ஆனால் எனக்கு ஒன்றும் நடக்கலை அப்படின்னு. இது ஒரு தடை தாமதங்கள் பிரச்சனைகள், அது முழு ஜாதகத்தையும் அது பார்த்தா தான் புரியும். ஆனால் இது வந்து பொது பலன்கள். இதே மாதிரி ஓகேவா, அவரவர் தனிப்பட்ட ஜாதகங்களே. இது 12 கோடி மக்கள் இருக்காங்க. ஆனால் இருக்கிறது 12 கட்டம் தான், 12 ராசிகள் தான். அதனால் ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க இருக்கிற இடம், அவங்க லக்கணம், அவங்களுடைய கிரக பார்வை இதெல்லாம் பார்த்து தான் பலன் சொல்ல முடியும். ஆனால் இது பொதுவான பலன்கள். ஒரு 75% இந்த பலன் நடக்கும். ஓகேவா? உங்களுடைய ஜாதகங்கள், உங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில் இந்த மாதிரி அமைப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்து பயனடைங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி. Thank you.